குழந்தைகள் முதல் பெரியவங்க வர நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பார்பியோடைய அழகான ஒரு பக்கத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோடைய மறைக்கப்பட்ட மறுபக்கத்தை பத்தி இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். 1955ல கலிஃபோர்னியால இருக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்ற ஒரு ஊர்ல பார்பரா மில்லர் அப்படின்ற 25 வயது ஒரு பெண் இருக்காங்க. இந்த பெண் பார்க்க ரொம்பவே அழகா இருப்பாங்க. எப்பயுமே சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. அதனால அங்க இருக்க எல்லாரும் இவங்கள Barbie அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதனால அங்க இருக்க எல்லாருமே இவங்களுக்கு Barbie அப்படின்ற ஒரு பேரை வச்சிருக்காங்க. பார்பிக்கு பிங்க் கலர்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்க போடுற ட்ரெஸ்ல இருந்து அவங்க வீட்டுல பயன்படுத்துற பொருட்கள் வரைக்கும் எல்லாமே பிங்க் கலர்ல தான் பயன்படுத்துவாங்க. பார்பிக்கு மிகப்பெரிய ஆசை அப்படின்னா இவங்களுக்கு மிஸ் கலிஃபோர்னியான்ற பட்டத்தை வின் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஆசையா இருந்திருக்கு. இதனால அவங்க பல கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு முறை இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணப்ப இவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ண டயானா அப்படின்ற ஒரு பெண் மர்மமான முறையில காணாம போயிருக்காங்க. இதே போல அடுத்த முறை இவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ண லிண்டா ஹாரிஸ் அப்படின்ற ஒரு பெண்ணுமே மர்மமான முறையில காணாம போயிருக்காங்க. இதே போல ஒவ்வொரு முறையுமே இவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு ஒரு பெண்கள் மர்மமான முறையில காணாம போயிட்டே வந்திருக்காங்க. ஆனா Barbie மட்டும் சிரிச்ச முகத்தோட எல்லா போட்டியிலுமே வெற்றி பெற்றுட்டு வந்திருக்காங்க. இது போலீசார்கிட்ட சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு நாள் Barbie அவங்க வீட்டுல இல்லாத சமயத்துல போலீஸ் பார்பியோட வீட்டுக்கு போயிட்டு சோதனை பண்ணியிருக்காங்க. அப்ப Barbie வீட்டோடைய பேஸ்மெண்ட்ல போயிட்டு பார்த்தா அங்க சில உடைஞ்சு போன கிரவுன், சில பெண்களுடைய கவுன் எல்லாம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, 10 ரத்தக்கரை படிந்த பொம்மைகளும் இருந்திருக்கு. அந்த பொம்மையில காணாம போன பெண்களுடைய பேரும் எழுதி வச்சிருக்காங்க. இது பார்த்த போலீசார் Barbie மேல சந்தேகப்பட்டு அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அவங்களுக்கு வாழ்நாள் பூரா சிறையில இருக்கணும் அப்படின்ற தண்டனையும் கொடுக்கறாங்க. இந்த சம்பவம் நடந்து 4 வருடத்துக்கு பிறகு, அதாவது 1959வது வருஷத்துல மெட்டல் அப்படின்ற ஒரு கம்பெனி ஒரு பொம்மையை லான்ச் பண்றாங்க. அந்த பொம்மை பார்க்கறதுக்கு Barbie மாதிரி இருக்கு. அதனால அந்த பொம்மைக்கு அவங்க Barbie அப்படின்ற பேரும் வைக்கிறாங்க. இந்த பொம்மை குழந்தைங்க மத்தியில நல்லா ரீச் ஆகுது. அந்த பொம்மை என்ன பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தாலும் இந்த பார்பியோடைய உண்மையான கதையில இவ்வளவு ஆபத்து இருக்கு. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.